இதை குடுத்துட்டு போ, பொதுவெளியில் கூச்சமே இல்லாமல் மாளவிகாவிடம் கேட்ட மர்ம ஆசாமி, உறைந்த விஜய் ஹீரோயின். இன்றைய காலகட்டங்களில் பெண்கள் வெளியே சென்று வருவது என்பதே ஒரு பெரிய சவாலாகத்தான் உள்ளது. பல இடங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் உள்ளது. பெண் என்றாலே குழந்தையிலிருந்து குமரி, வயதான பாட்டி என பாராமல் பலருக்கும் ஒவ்வொரு விதமான வன்கொடுமைகள் நடக்கத்தான் செய்கின்றது. எங்கு பார்த்தாலும் குழந்தை கற்பழிக்கப்பட்டது, இளம்பெண் கற்பழிப்பு என்றும் வயது முதிர்ந்த பாட்டியை கூட கற்பழிக்கும் பல செய்திகள் வெளியாகிக் கொண்டுதான் உள்ளது. மேலும் பொது இடங்களில் செல்லும் பெண்களுக்கும் பாதுகாப்பு கிடைக்கிறதா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். பஸ், ரயில் போன்ற இடங்களில் கூட்ட நெரிசல் ஏற்படும் பொழுது கூட்ட நெரிசலை பயன்படுத்தி பெண்கள் மீது தகாத முறையில் நடப்பதற்காகவே ஒரு சிலர் அப்படிப்பட்ட நெரிசலுக்கு வருவது உண்டு. இது போன்ற நபர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கத்தான் செய்கின்றனர். ஒரு பெண்ணுக்கு இது போன்ற சம்பவம் நடக்கும் பொழுது அப்பெண் என்ன செய்வது என்று தெரியாமல் பயந்து கொண்டு அந்த இடத்தை விட்டு செல்வதோடு மட்டுமல்லாமல் அங்கு நடந்த சம்பவத்தை யாரிடமும் சொல்லாமல் மறைத்து வைத்து விடுகின்றனர். இந்த நிலையில் இதே போன்று ஒரு சம்பவம் பிரபல நடிகை ஒருவருக்கும் நடந்ததாகவும் அது தற்பொழுது வரை அவருக்கு வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒன்றாகவும் உள்ளது என கூறிய செய்தி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. ரஜினி நடித்த பேட்டை, விஜய் நடித்த மாஸ்டர் மற்றும் விக்ரம் நடித்த தங்கலான் திரைப்படங்களில் ஹீரோயினாக நடித்தவர் malavika. கோலிவுட் திரைப்பட உலகில் பிரபல நடிகையாக இருந்து வருகிறார். இவர் தமிழில் மட்டுமல்லாமல் ஹிந்தி, மலையாளம் என பல மொழிகளில் பிரபல நடிகர்களோடு இணைந்து நடித்து வருகிறார். கேரளாவை சேர்ந்த இவர் தனது கல்லூரி படிப்பை மும்பையில் படித்து வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மலையாள திரைப்பட நடிகரான மம்மூட்டியின் மூலமாக திரைப்பட உலகிற்கு அறிமுகமாகியுள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது malavika தனக்கு நிகழ்ந்த உண்மை சம்பவத்தை பற்றி கூறியது தற்பொழுது சினிமா துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்லூரி படித்துக் கொண்டிருக்கும் பொழுது malavika தனது தோழிகளோடு மின்சார ரயிலில் முதல் வகுப்பில் பயணம் செய்து வந்துள்ளார். அந்த சமயத்தில் அந்த கம்பார்ட்மெண்டில் malavika மற்றும் அவருடைய மூன்று தோழிகளை தவிர யாருமே இல்லை எனவும், அந்த சமயத்தில் ஒரு ஸ்டேஷன் வந்து நின்றவுடன் திடீரென்று அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் தன் முகத்திற்கு நேராக வந்து நின்று எனக்கு ஒரு முத்தம் கொடு என்று கேட்டதாக கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அதிர்ச்சியடைந்த malavika அந்த கம்பார்ட்மெண்டில் தங்களை தவிர வேறு யாருமே இல்லாத காரணத்தினால் மிகவும் பயந்து போனதாக கூறியுள்ளார். அந்த வயதில் அவனை எப்படி எதிர்கொள்வது, என்ன செய்வது என்று கூட தனக்கு தெரியவில்லை என்று கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து நல்ல விதமாக அந்த ரயில் புறப்பட்டு விட்டதால் நாங்கள் அந்த இடத்தை விட்டு நல்லபடியாக நகர்ந்து விட்டோம். ஆனாலும் கூட இந்த நிகழ்வு தற்போது வரையிலும் அச்சத்தை ஏற்படுத்திதான் வருகிறது என்று கூறியுள்ளார். இந்த விவகாரம் தற்போது சமூக வலைதளங்களில் செம வைரலாக பகிரப்பட்டு வருகின்றது.